ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு நம்ம நேர்காணல் யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு மாபெரும் சினிமா ரசிகர். அதாவது சினிமா ரசிகர்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, சினிமாவை ரொம்ப ஆத்மார்த்தமாக ரசிச்சவங்களால தான் சினிமாவில் நிறைய வேலை செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிறைய திரைப்படங்கள் இயக்கியும் இருக்கிறாங்க, ப்ரொடியூஸும் பண்ணியிருக்கிறாங்க. யார் அவங்க? முக்தா ஃபிலிம்ஸ். முக்தா ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொன்னானே முக்தா சீனிவாசன் அவர்கள். முக்தா சீனிவாசன் அவர்கள் ஏராளமான திரைப்படங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அதே சமயத்தில் டைரக்ஷனும் பண்ணியிருக்காரு. அவர் ப்ரொடியூஸ் பண்ண படங்களில் இன்றைக்கும் மைல்ஸ்டோனாக பேசக்கூடிய ஒரு படமும் இருக்குது. அந்த படத்தை பற்றியும் நம்ம பேச போகிறோம். அது பல மனதை தொட்ட ஒரு படம். எல்லாருமே வந்து காமன் பப்ளிக்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து சார் அந்த படமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் அது. அது ஒரு அற்புதமான திரைப்படம். ஸோ அந்த திரைப்படத்தை பற்றியும் முக்தா ஃபிலிம்ஸ் பற்றியும் சொல்வதற்காக திரு முக்தா ரவி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். திரு முக்தா சீனிவாசனுடைய மூத்த மகன் நீங்கள் முக்தா ரவி. ஒரு நியூஸ் பேப்பரில் வரதராஜ முதலியார் எழுதின அந்த லெட்டரையே அப்படியே எடுத்து பிரிண்ட் பண்ணி அப்படியே கொடுத்துட்டாங்க. அவர் கையெழுத்து போட்டது. அதாவது என்னன்னா, இது என்னுடைய கதை இல்லை, எனக்கு எந்த விதமான ஆட்சேபம் இல்லை, அந்த படம் ரிலீஸ் ஆகுதுங்கிற ஒரு மேட்டர். அது இல்லைன்னு சொன்ன ஒரு விஷயத்த எப்படி இன்ன வரைக்கும் வந்து வரதராஜ முதலியார் கதைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க?
தெரியல சார்.
அதாவது பத்திரிகையிலேயே வந்த பத்திரிகையில வர்றது அந்த காலத்துல பத்திரிகைங்கிறது ஒரு பெரிய மீடியம் இல்லையா?
ஆமா,
ஒரு மீடியத்துல வந்த ஒரு
அவர் நாயகன்ல சொல்லு தெரியலப்பா புரியலப்பா
இல்லையா பத்திரிகை, அந்த மீடியம் இன்ன வரைக்கும் எல்லாரும் வந்து விக்கிபீடியால வரதராஜ முதலியார் கதைங்கிற வரதராஜ முதலியாரே அது என்னுடைய கதை இல்லைன்னு எழுதியிருக்காரு.
கண்டிப்பா அவர் எழுதி இதெல்லாம் சொன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஃபேமிலியே நாரிடும் அது
ரொம்ப அதுதான், ஐயோ சான்ஸே இல்லை.
அப்படி அனுப்பிச்சிட்டேன் சொன்னேன்.
அதுக்கப்புறம் நீங்க அனுப்பிட்டீங்க இங்கேருந்து.
அப்புறம் வந்து என்ன பண்ணாங்க, சரி மறுநாள் சர்டிஃபிகேட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டோம். அப்புறம் குசு குசு குசுன்னு பேசியிருந்தாங்க. இது என்னன்னா, அப்புறம் அந்த ஆஃபீஸர் வந்து கேட்டான், நீங்கள் என்ன பிரிண்ட் எடுத்துட்டீங்களான்னு கேட்டான். எங்கள் அப்பா வந்து இல்லையே நாங்கள் எடுக்கலையே அப்படின்ட்டு காப்பி அப்பெல்லாம் கேன் தானே அது, காப்பி நம்பர் 9 பாருங்க அப்படின்னா. காப்பி நம்பர் அட படுபாவி, இந்த ஜெமினி வந்து காப்பி நம்பர் 9 கொண்டு போய் கொடுத்துட்டான்டா, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா என்ன சொல்ல, இல்லை இல்லை எங்கள் ஃபேமிலியில் வந்து ஒரு சென்டிமெண்ட் இது, நாங்கள் வந்து 1ன்னு போட மாட்டோம் 9 சொல்லிட்டு அடிச்சு விட்டுறது இல்லை, ஏதோ ஒன்று அடிச்சு விட்டுட்டு பண்ணிட்டாரு. இவரோ கம்யூனிஸ்ட், இவருக்கு வந்து பூஜையே போட மாட்டார் படத்துக்கு.
ஓஹோ, ஓகே ஓகே. நீங்க ஆனா பிரிண்ட் எடுத்துட்டீங்க,
பிரிண்ட் எடுத்தாச்சு, அவன் எடுத்து வச்சுட்டு அமிச்சிட்டான்.
அதுல போய் காப்பி நம்பர் 9 அங்க அனுப்பிச்சிருக்கிறாரு.
காப்பி நம்பர் 9 காமிச்சிட்டான். ஃபார்ம் சொன்னா இது நல்ல வேலை 35-40 வருஷத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதுனால அவங்கள்ட்ட சொல்றேன். இல்லை இது இல்லை எக்கச்சக்க பிரச்சனை. சரின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டான். சர்டிஃபிகேட்டை கொடுத்தோன்னே சரி அப்பாடா.
ஆனால் இது நல்ல ஒரு இன்சிடென்ட். அதாவது நாங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கு அப்புறம் தானே நீங்கள் காப்பி எடுக்கணும்.
ஆமா ஆமா.
இல்லை? ஆனால் நீங்கள் முன்னாடியே வந்து ஒரு 10 பிரிண்ட் போட்டு வச்சாச்சு.
இல்ல அவங்க எப்பவுமே வந்து ஜெமினில வந்து என்ன பண்ணுவாங்க, காப்பி ரெடி பண்ணி வச்சிருவாங்க.
அதான் ரெடி பண்ணி வச்சதுல சென்சாருக்கு அனுப்பின காப்பியை காப்பி ஒன்று அனுப்பியிருக்கலாம்.
ஆமா, அவங்க கடைசி ஏன்னா அவங்களுக்கு வந்து என்ன சார், ஒரு சார் அவனுக்கு ஒரு படம் இல்லை சார். அந்த நாயகன் வர சமயத்துல 8 படம், 7 படம் சில்வர், இது 100 நாள் ஓடின படம்.
ஆமாம்மா பார்த்தேன். உழவன் மகன் வந்திருக்கு, சட்டம் ஒரு விளையாட்டு.
உழவன் மகன் வந்திருக்கு. இல்ல உழவன் மகன் வரல, இல்ல இல்ல உழவன் மகன் இல்ல சார், இது சார் நம்ம இந்த படம் சார், அரவிந்த் ராஜோட படம் சார் ஒண்ணு.
உழவன் மகன் ஒரே நாள் ரிலீஸ். மனிதன் அதுதான் உழவன் மகன்.
இல்ல சார், அதுக்குள்ள இல்ல சார், அதுக்கு முன்னாடி ஒரு படம் எடுத்தார் சார் அவரு, ஊமை விழிகள்.
இல்லை இல்லை நான் பார்த்துட்டேன். ஊமை வழிகள். இல்லை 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 ஆஹா
இல்ல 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 ஊமை விழிகளும் எங்களுக்கும் பக்கத்துல பக்கத்துல தேட்டர். அது அப்படியே நாயகன் படத்தோன்னா இங்க இவரு
இல்லை இல்லை நான் வந்து இதை செக்கே பண்ணேன். ஊமை விழிகள் 86.
நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச
இல்லை சார், ஊமை விழிகள் 86 ரிலீஸ் சார். ஸோ அந்த பீரியடில் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து மற்ற படங்கள் ரிலீஸ் ஆனது என்னென்ன படங்கள்னா, உழவன் மகன்,
ஆமா, மனதில் உறுதி வேண்டும், அது ஒன்று ஒரு நாள்.
மனதில் உறுதி வேண்டும்,
அப்புறம் வந்து விடிஞ்சா கல்யாணம்,
விடிஞ்சா கல்யாணம்.
அது கலைஞரோட படம், ஏதோ பாச இல்ல
இல்லை நீ இது சட்டம் ஒரு விளையாட்டு, எஸ்ஐசி டைரக்ஷன், கலைஞரோட வசனம்,
இல்ல இல்லை சார், இல்ல இல்ல இது வந்து சத்யராஜோ பிரபுவும் நடிச்ச படம் சார் ஒன்று.
அது ஒன்று இருக்குது. நான் அந்த லிஸ்ட்டே வச்சுருக்கேன், இருங்க அந்த லிஸ்ட்டே எடுத்துடுறேன்.
இருங்க, ஏன்னா நான் வந்து நாங்கள் தியேட்டர் போவோம்ல, எங்களுக்கு தியேட்டர் ஃபர்ஸ்ட் டே எங்கெங்க தியேட்டர் போவோம், எங்களுக்கு படம் ரிலீஸ் ஆனோன்னு நாங்கள் ஒரு தியேட்டருக்கு போவோம். அதனால என்னென்ன தியேட்டரில் எங்கெங்க ஓடுறதுங்கிறத பார்த்துட்டு வருவோம்.
இதோ இருக்குது சார், நான் சொல்லிடுறேன். லிஸ்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ் 1987 இதோ வச்சுருக்கேன்.
இருங்க,
நான் அதை தெளிவாக பார்த்தேன்.
இல்லை இது வந்து இருங்க சார், அது மணிவண்ணன் டைரக்ஷன் சார், 2 மணிவண்ணன் படம் சார்.
இருங்க நான் சொல்ல சார். மொத்தம் 1987 அக்டோபர் 21. அதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, அந்த அக்டோபர் மாதம் மட்டும் எல்லா தேதியிலும் ரிலீஸ் ஆகலை, எல்லா வெள்ளிக்கிழமையும். ஒரு வெள்ளிக்கிழமைனா அது தீபாவளி. அந்த தீபாவளிங்கிறதுனால மனிதன், உழவன் மகன், நாயகன், செல்லக்குட்டி, சட்டம் ஒரு விளையாட்டு, பூக்கள் விடும் தூது, இனிய உறவு பூத்தது, இவர்கள் வருங்கால தூண்கள், மனதில் உறுதி வேண்டும், நேரம் நல்லா இருக்கு, புயல் பாடும் பாட்டு, மணிவண்ணன் புயல் பாடும் பாட்டு.
நான் 3-4 படம் பயங்கர இதெல்லாம் எல்லாமே 4-5 படம் 100 நாள் சார், அது 100 டேஸு.
ஆமாம், 100 டேஸ் எல்லாம்
அதனால என்ன பண்ணுறதுன்னு அவங்க வந்து என்ன பண்ணாங்க, ஏகப்பட்ட பிரிண்ட் எடுத்தவன உங்களுக்கு 40-50 பிரிண்ட். இது நாயகன் வந்து 70-80 பிரிண்ட் எடுத்தார் நினைக்கிறப்போ.
80 print all over Tamil Nadu,
All over world எடுத்தார்.
all over world. Okay.
அவர் ஃபர்ஸ்ட் பாம்பே ரிலீஸ் பண்ணார், ஃபர்ஸ்ட் யூஎஸ்ல ரிலீஸ் பண்ணார். இது ஃபர்ஸ்ட் டைம் அப்போ.
ஓ, அன்னைக்கு First time.
சிறப்பு. ஸோ இந்த படம் வந்து இப்போ ரிலீஸ் வரைக்கும் சொல்லிட்டீங்க. ரிலீஸ்
ரிலீஸ் பண்ணி இதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ் எங்களால் தாங்க முடியல. அன்னைக்கு நாங்கள் வந்து 10 lakhs அன்னைக்கு பெரிய அன்னைக்கு டிஃபிசிட்ல இருந்தது. டிஃபிசிட்ல வந்து நான் எங்கள் மாமனார்கிட்ட கேட்டேன். எங்கள் மாமனாருக்கெல்லாம் அவரால் அரேஞ்ச் பண்ண முடியல. ஒரு 3 lakhs அஜாத கொஞ்சம் பண்ணுங்கோ அப்படின்னு. இவன் வந்து ஜிவிட்ட வந்து கேட்டோம்னா, ஜிவி சார் என்ன சொன்னார், ஏரியா எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் பணமும் முடிச்சாச்சு, பொட்டியும் எடுத்து டெலிவரி பண்ணியாச்சு. இப்போ எனக்கு இதில் என்ன பெனிஃபிட் இருக்கு?
ஒன்றுமே இல்லை.
நெகட்டிவ் ரைட்ஸ் நான் வாங்கினேன்னா என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு. பட் உங்களுக்கு நான் பண்ணுறேன், ஏன்னா இவ்வளோ வருஷமாக இப்போ உங்களோட பழகினது நான் பண்ணுறேன். 3 lakhs தான் நான் தருவேன், 99 years lease.
ம்.
ஆனால் எனக்கு வந்து அசோசியேட் ப்ரொடியூசர்னு போடுங்க. ஏன்னா நான் எனக்கு வந்து நான் கொஞ்சம் இது கிளைம் பண்ணிக்கலாம். அது பேர் என்ன, முதல் நாள்.
இது வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி, ரிலீஸ்க்கு முதல் நாள்.
ஆமாம், முதல் நாள் 1 or 2 days. அப்போ வந்து நம்ம அந்த சித்திரமஹால் கிருஷ்ணமூர்த்தியோட சன் அவன் கணேஷ் நினைக்கிறேன், கணேஷ் அவர் தான் அவர் கூட இருந்தாங்க. அவர் சந்தானம்னு ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இனிமேல் என்ன அசோசியேட் ப்ரொடியூசர் மாதிரி கொடுங்க, ஏன்னா வந்து அவார்டுக்கு பணம் வாங்கிக்கலாம், இந்த இதுக்கெல்லாம் பணம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரின்னு சொல்லிட்டு பண்ண ஒத்துண்டோம். குஞ்சுமோகன் என்ன பண்ணிட்டாரு, ஒரு ஏதோ ஒரு இதில் வந்து சுதார்த்தா ஃபிலிம்ஸ் பிரசன்ட் நாயகன் போட்டோன்னே எங்களுக்கு கோவம், பணமும் அவருக்கு அப்போ பாக்கி இருந்தது. அப்புறம் கொஞ்சம் போட்டு தர முடியாது அப்படின்னு கொஞ்சம் சண்டை போட்டு அப்புறம் இல்லை இல்லை அதெல்லாம் இல்லைன்னு அப்புறம் அக்ரிமெண்ட்லேயே வந்து முக்தா ஃபிலிம்ஸ் என்னைக்கா இருந்தாலும் லீஸ் பேசிஸ் தான் எடுத்துருக்கீங்க, முக்தா ஃபிலிம்ஸ் பிரசன்ஸ் தான் அந்த படம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது போடலைன்னா அந்த படம் உங்களுக்கு கிடையாது, நாங்கள் எடுத்து போன்ற மாதிரி கிளாஸ் போட்டோம் அந்த இதில் அக்ரிமெண்ட்டில். இப்பயும் அவங்க முக்தா ஃபிலிம்ஸ் போடலைன்னா நாங்கள் கிளைம் பண்ணி எடுத்துக்கலாம், லீஸில் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி கிளாஸில் போட்டு இது பண்ணுது.
சூப்பர். ஸோ பெரிய வரலாறு தான் ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ள.
அதனால அது ஆமாம், அது ரிலீஸ் பண்ணுறதுக்கு சரி. இப்போ 10 lakhs எங்களுக்கு டிஃபிசிட் ஆச்சு, ஒரு 3 lakhs கிடச்சிது.
மிச்சம் 7 lakhs.
மிச்சம் வந்து எங்களுக்கு ஒரு 7 lakhs கிட்டத்தட்ட இருந்தது. காவடி சிந்துன்னு ஒரு படம் எடுத்தோம் இல்லையா, அதில் வந்து பாக்கியராஜ் வந்து என்ன பண்ணிட்டாரு, அதில் ஏதோ பிரச்சனை வந்துடுத்து.
ஆமாம்.
அப்புறம் பாக்கியராஜ் வந்து இன்னும் வேற படத்துக்கு போயிட்டார், என் ரத்தத்தின் ரத்தமேன்னு சொல்லிட்டு பாலாஜி வச்சு படத்துக்கு போயிட்டாரு.
ஓகே.
போனோடனே அப்புறம் பாக்கியராஜ்கிட்ட சொன்னோம், அந்த மாதிரி நீங்கள் அப்படின்னா படம் வேணும் நிறுத்திக்கலாம், நான் செலவான பணத்தை நான் கொடுத்துக்கிறேன்னா. அப்போ அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 6-7 லட்ச ரூபா செலவாச்சு.
ஓகே.
நாங்கள் என்ன சொன்னோம், சரி நீங்கள் எங்களுக்கு தர வேண்டாம், முதலாளிகிட்ட கொடுத்துருங்க. அதான் பாலாஜி, நாங்கள் முதலாளின்னு தான் கூப்பிடுவோம், அவரும் எங்களை முதலாளின்னு கூப்பிடுவோம், நாங்களும் அவர் முதலாளின்னு கூப்பிடுவோம், முதலாளி கையில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலாஜி சார்கிட்ட வந்து இந்தாப்பா நீ அவர்கிட்ட வாங்கிக்கோங்க பணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கணக்கு கொடுத்து அந்த படத்தை க்ளோஸ் பண்ணிட்டோம். சாப்டர் பண்ணிட்டோம். ஒரு 2-3 லட்சம், 1 லட்சம், 1 லட்சம், 2, 1.5 லட்சம் ரூபா இது. அது தவிர இந்த வட்டி கடன் கொஞ்சம் இருந்தது, அது மட்டும் வச்சுட்டு அதை மேனேஜ் பண்ணிட்டு உடனே கதாநாயகன் ஆரம்பிச்சிட்டோம்.
வீடெல்லாம் அடமானம் வச்சிருந்தீங்க.
ஆமாம், அதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் அதுக்கு அது வட்டி குட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி போட்டு கடைசியில் அது கமலாலயம் போயிடுது. நீ கமலாலயம் வீடு வந்து நான் இருந்த வீடு. அது வேற. அது சினிமாங்கிறது ஒரு சமயத்துல எல்லாமே எல்லாமே இது போதுன்னு
கமலாலயம்ங்கிறது நீங்கள் சொல்றது சிவாஜி சார் வீடா?
இல்லை, பிஜேபி ஆஃபீஸு
அதே ரோட்ல. ஆமாம், அந்த போக் ரோடு, சவுத் போக் ரோட்ல. ஓகே
இல்லை, வைத்திராமன் தெரியல. அது முன்னாடி தியேட்டர் வச்சுருந்தோம் நாங்கள். இப்போ டப்பிங் தியேட்டர், ப்ரிவியூ தியேட்டர் வச்சுருந்தோங்க. அது என்னாச்சு, எங்களோட போராத காலம் இப்போ நாங்கள் படம் 2000ல் இது அது பேர் என்ன, இது வந்துடுது, அப்புறம் கம்ப்யூட்டர் டப்பிங்லாம் வந்துடுது. ஸோ அதனால் எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துட்டோம்.
ஓகே. ஸோ இது வந்து இப்போ நாயகன் படம் வந்து அப்போ பெருசாக உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கல,
நஷ்டத்தை கொடுத்தது,
ஆனால் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு லாபம்.
டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு லாபம்.
ஏன்னா நீங்கள் படத்தை ஃபஸ்ட்டே வந்து ஒரு பர்டிகுலர் ரேட்டு கொடுத்துட்டீங்க எல்லாத்துக்கும்.
ஆமாம்மா,
நார்த் ஆர்காட் சவுத் ஆர்காட் பிரிச்சாச்சு, எஃப்எம்எஸ் எல்லாம் கொடுத்தாச்சு.
ஆமாம், எல்லாமே எல்லாமே ரேட் பேசி அவங்களாம் வந்து என்னென்னா பேர் சொல்லும் பிள்ளை என்ன ரேட்டு போயிருக்கோ அதில் ஒரு 10%, 5% முன்ன பின்ன பார்த்து கொடுத்துருப்பாங்க.
பேர் சொல்லும் பிள்ளைக்கும் நாயகனுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
சார் சார் ஒன்னே ஒன்று சார்,
பேர் சொல்லும் பிள்ளையுடைய மார்க்கெட்டுக்கு இல்லை கரெக்டு, நீங்கள் சொல்றது புரியுது. பட் ரொம்ப வெரி கிளவர் மார்க்கெட் என்னன்னா பேர் சொல்லும் பிள்ளைக்கும் நாயகனுக்கும்.
சார் ஒன்னே ஒன்று சார், நாளைக்கு நீங்கள் ஒரு கடையில் போறீங்க, கத்திரிக்காய் வாங்குறீங்க. கத்திரிக்காய் வாங்கும்போது அவன் நல்லா தான் இருந்திருக்கு கத்திரிக்காய். பக்கத்தில் வந்து ஒருத்தன் 30 ரூபா கத்திரிக்காய், இவன் 60 ரூபா கத்திரிக்காய்ன்னு சொன்னு நீங்கள் 60 ரூபா வாங்குங்க. ஐயா பக்கத்து கடையில் 30 ரூபா ஏதோ பரவாயில்ல போ, நீ 35 ரூபா கொடு, 5 ரூபா ஜாஸ்தி போட்டு கொடுன்னு தான் அங்கே விற்பீங்க. அப்படி இருக்கும்போது கமலஹாசனுக்குன்னு ஒரு மார்க்கெட்டு இவ்வளோ ப்ரைஸுன்னு வரும்போது அவங்க வந்து நாயகனுக்கு நீ 1 கோடி எடுத்தா என்ன, 1.5 கோடி எடுத்தாங்கன்னா இவ்வளோ கொடுக்கணும். அப்போ 20 லட்சம் ரூபா கொடுத்தாங்க. ஒரு 15-18 லட்சம் ரூபா தான் என்எஸ்சி அப்போ.
ஓகே, that's ஒரு அதாவது என்னன்னா ஒரு பிளாக் பஸ்டர் படம் வந்து உருவானது. அந்த உருவானதுக்கப்புறம் அது எப்படி வந்து டெக்னீஷியன்ஸ் என்னென்ன பண்ணாங்க, என்னென்ன ப்ரொடக்ஷன் சைடில் ஃபேஸ் பண்ண டிஃபிகல்ட்டி, அண்ட் அந்த படத்தை சென்சார் பண்ணும்போது நாங்கள்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த படம் வந்து தமிழ்நாட்டில் சென்சார் ஆகுது, ரிஜெக்ட் ஆகி பாம்பேயில் போய் சென்சார் பண்ணி அப்புறம் அதுக்கு ஒரு பர்மிஷனு.
இல்லை சார், அதாவது ஒன் திங் வந்து என்னன்னா, எனக்கு இப்ப கூட எனக்கு வந்து நாயகன்ல எடுத்ததுல எனக்கு ஒன்றும் ஒரு இதுவே இல்லை சார். அது இந்த வந்து இவங்க போய் தவறான கம்யூனிகேஷன். இவங்களை எவன் வந்து யார் கேட்டா சார், இது வரதராஜ முதலியார் கதையா என்னங்கிறது எவன் கேட்டான்? போய் நேரக்க போய் இன்டர்வியூல ஹிந்துலையும் ஸ்க்ரீன்லையும் போய் அடிச்சு விட்டதுல அதுலதான் எங்களுக்கு பெரிய தலைவலி வந்துடுது.
கரெக்டு. ஒரு விஷயம் தப்பாக கம்யூனிகேட் பண்ண,
தமிழ் தப்பா கம்யூனிகேட் பண்ணிட்டாங்க.
அதனால சென்சாரில் ஏற்பட்ட பிரச்சனை.
பட் வந்து எங்க இது ஒன்று திங் முக்தா ஃபிலிம்ஸோட ஒரு தூணை போயிடுச்சு இல்லை, முக்தா ராமசாமிங்கிற ஒரு ப்ரொடியூசரோட லைஃபே போயிடுது.
பட் இது எனக்கு இன்னைக்கு தான் சார் தெரியும். அந்த 100 டே அன்னைக்கு அவர்
ஆமாம், 103 அன்னைக்கு அவர் போயிட்டார். லிவர் சிரோசிஸ், வேற ஒன்றும் ரீசன் இல்லை. Because tension stress தாங்க முடியாம அவருக்கு அவர் மட்டும் ஸ்ட்ரெஸ் வரும்போதெல்லாம் இந்த 420 பீடாவை போட்டால் அவ்வளோதான். பட் நான் அவங்க யார் மேலேயும் குத்தம் சொல்ல, because of stress இல்லை, யாரையும் வந்து நான் தப்பா சொல்ல இது பண்ண. இந்த படத்து இந்த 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 இதே கஷ்டம் எனக்கு இன்னும் கண்ணிலேருந்து தண்ணி வருது. யாருன்னா ரவி யாதவ்னு கேமராமேன், சின்ன பையன் சார் அவன். அவனை போய் நேரக்க ராஜீவ் காந்தி கொலை வழக்குன்னு சொல்லிட்டு குற்றப்பத்திரிக்கைன்னு எடுத்துட்டு நடுசந்தியில் விட்டுட்டான். அவன் எப்படி இருக்கானோ ஏது இருக்கானோ தெரியல. இந்த பையன் ரொம்ப சோகமா இருக்கும், வருவான் சார் எங்க தேட்டருக்கு. அவனை பார்த்தாலே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். இவங்க எவனோ ஒரு ஐடியா கொடுத்து அவன் ரொம்ப நல்ல கேமராமேன், வண்டர்ஃபுல் கேமராமேன், அவன் லைஃபே போயிடுச்சு இப்போ.
ரவி
அந்த மாதிரி லெவல்ல இருக்கணும். ஒன்னே ஒன்று, இது வந்து நாயகன் மட்டும் வேற எந்த ப்ரொடியூசராக இருந்தாலும், நீங்க ஹிந்தி ப்ரொடியூசர், நீங்க வந்து ரமேஷ் சிப்பி அல்லது எந்த சிப்பி எடுத்தாலும் சரி, இந்த படம் ரிலீஸ் பண்ணிக்க முடியாது sir. Only because of Muktha Films and only because of எங்களுக்கு இருந்த ஸ்ட்ரென்த்து வந்து இது. இதே கமலஹாசன், இதே மணிரத்னம், இதே தக் லைஃபுக்கு பதிலாக இந்த நாயகன் எடுத்துட்டு இதே மாதிரி இந்த சுச்சுவேஷன் போனாங்கன்னா 50-60 வருஷத்துக்கு பிரச்சனை, அவருக்கு பிரச்சனை இல்லை ஓடிருக்கணும். ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு முஸ்லீம் ஏதோ சொல்லிட்டாருன்னு விஸ்வரூபத்தில் வந்து நான் ஊருக்கு நான் நாட்டை விட்டு போறேங்கிறவர் இந்த மாதிரி பிரச்சனையை இப்போ யோசனை பண்ணி பாருங்க. படம் ரிலீஸ் ஆகாது, பேண்டு, என்ன பண்ணுவீங்க?
அது கிரேட் சப்போர்ட், கிரேட் thing that
அது கிரேட் சப்போர்ட் வந்து நான் வந்து முக்தா ஃபிலிம்ஸுக்கு ஒரு பெருமைப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, எங்கள்கிட்ட கூட இருந்தவர் அன்னைக்கு இருந்த ஜி.கே. மூப்பனார் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் ஒண்ணுமே பண்ணிருக்க முடியாது.
கரெக்ட்.
மதிவழி சண்முகம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணுமே பண்ணிருக்க முடியாது.
இந்த மாதிரி ஒரு கூட்ட அவங்க சப்போர்ட் இருந்ததுனால எங்களால் இது பண்ணுறோம். இன்னைக்கும் நான் வந்து என்னன்னா, நான் வந்து காங்கிரஸ் இருந்தேன். Even today I'm with G K Vasan. இப்போ ஜி.கே. வாசன் எங்கே கூப்பிட்டாலும் நான் போவேன். அவங்க கட்சியில் தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கேன், அவரை பார்ப்பேன், இது பண்ணுவேன். காரணம் என்ன, அவங்களோட சப்போர்ட் தான் சார். நான் இன்னைக்கு சோறு சாப்பிட்றேன்னா, நிம்மதியாக சோறு சாப்பிட்றேன்னா அதான் சார். இல்லைன்னா நான் ஏதாவது கடங்காரனுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கணும். இன்னைக்கு தேதிக்கும் ஒரு யுகத்துக்கே அது பாதிப்பு இருக்கும், நாயகனோட பாதிப்பு சென்சார் ஆகி.
நான் ஒரு விஷயம் ஆனால் கேட்க விட்டேன் சார். ஆக்சுவலாக ஆனால் நான் கேள்விப்பட்டதில் ஒன்று அந்த ஃபுட்டேஜும், இன்னொன்று வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காட்சி, அந்த கமல் சார் வந்து அந்த பையனோட டெட் பாடி பார்த்து அழுகுற ஷாட்டில் ஃபிலிம் ரோல் வந்து முக்தாலேருந்து தரல, அது வந்து ராஜ்கமல்லேருந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருந்தது. என்ன நடந்தது ஒரிஜினலாக, என்ன நடந்தது அந்த இடத்துல?
இவங்க அந்த படத்தில் நாங்கள் ஃபுல்லாக வந்து ஹை ஸ்பீட் ஃபிலிம் வந்து கொடுத்தோம் சார். ஹை ஸ்பீட் ஃபிலிம்ங்கிறது வந்து அப்போ ரொம்ப டிமாண்ட் ஜாஸ்தி. அது வந்து லைட்டிங் வந்து நீங்கள் வந்து கம்மியாக யூஸ் பண்ணலாம், லைட்ஸ் ஜாஸ்தி தேவைப்படாது, பட் நல்ல ரிச்னஸ் கொடுக்கும். அந்த படம் ஃபுல்லாகவே நார்மல் ஃபிலிமே கொடுக்கல, ஃபுல்லாகவே ராஸ்டாக் வந்து high speed film. High speed film ரொம்ப காஸ்ட்லி. அது மட்டும் இல்லை, அவைலபிலிட்டி இல்லை. அதில் வந்து கொடாக் ஈஸ்வரன் சொல்லிட்டு ஒரு எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு எங்களுக்கு, ஏன்னா நாங்கள் இவ்வளோ வருஷம் சினிமாவில் இருந்ததுனால இவங்கெல்லாம் எங்களுக்கு எது கேட்டாலும் பண்ணுவாங்க சார். அது அதனால் ஒன்று அந்த கொடாக்கி அவர் ஈஸ்வரன் வந்து 10 ரோல் சொன்னான்னு வச்சுக்கோங்க, 6 ரோல் கொடுப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு தெலுங்கு, மலையாளம், அப்புறம் கன்னடம். கன்னடத்தில் ஜாஸ்தி எடுக்க மாட்டாங்க, இது பண்ணுறோம். இவங்க தெலுங்குல அப்படியே அள்ளிண்டு போயிடுவாங்க. என்டி ராமராவ் படமாக இருக்கட்டும், சிவராஜ் சிரஞ்சீவி படம்னா அவங்கள அள்ளின்னு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ரேஷனலைஸாக தான் கொடுப்பாங்க. நீங்கள் 10 ரோல்னா சார் இல்லை சார் 6 ரோல் இருக்குது, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க சார், நான் அப்புறம் நாளைக்கு தரேன் சார், வந்தால் தரேன் சார்னு அவருக்கு இது பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது இவங்கள்ட்ட நாங்கள் வந்து எப்போவுமே முக்தா ஃபிலிம்ஸில் ஒரு ஒன்று காலம்பரை பண்ணோன்னு அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட வந்து கோவிந்தராஜன் லோகநாதன் இருந்தார். இந்தப்பா இந்த இவ்வளோ ரோல் கொடுத்துருக்கோம், 5 ரோல் இவ்வளோ தான் இருந்தது, இதோட இதை வச்சுக்கோ, இதை முடிச்சுக்கோ, கொஞ்சம் பார்த்து எடுன்னு சொல்லுவோம். ஏன்னா அவ்வளோதான் கொடுப்பாங்க அவங்க. நீங்கள் வேற நீங்கள் போய் கேட்க முடியாது. வந்துன்னு நார்மல் ஃபிலிம் கொஞ்சம் கொடுப்போம், நிறையவே கொடுப்போம். நிறைய உங்களுக்கு normal film available, normal film எடுக்கிறது கொடுங்க, ஹை ஸ்பீட் ஃபிலிம் கம்மி. இவங்க எல்லா ஷர்ட்டும் ஹை ஸ்பீடில் எடுத்துட்டாங்க, நார்மல் ஃபிலிமில் எடுக்காம எடுத்துட்டு பண்ணோன்னா ஹை ஸ்பீட் ஃபிலிம் வந்தோடனே பார்த்தா ஹை ஸ்பீட் ஃபிலிம் ஆயிடுத்து. இவர் ரிஹர்சல்லாம் பண்ணிட்டு வந்து பார்த்தா இவர் வந்து இது இல்லை. பண்ண உடனே இவர் ஒரே டென்ஷன் ஆகி கமல்ஹாசன் சொன்னது அதெல்லாம் உண்மைதான் அதுன்னு ராஜ்கமல்லேருந்து எடுத்துன்னு வாங்கன்னு. ராஜ்கமல்ல நார்மல் ஃபிலிம் தான் இருந்தது, ஹை ஸ்பீட் ஃபிலிம் இல்லை.
இவர் வேணான்ட்டாரு. பிசி ஸ்ரீராம் நாளைக்கு எடுத்துக்கலான்ட்டார் அவர்.
ஓ,
அவர் ஹை ஸ்பீட் ஃபிலிமுக்கு பிரச்சனை கேட்டு நாளைக்கு உடனே நாளைக்கு எடுத்துக்கலாம்,
ஏன்னா அதுவும் லோ லைட் தான். அந்த உள்ள என்ட்ராகி வர்ற சீன் எல்லாமே லோ லைட் தான்.
லோ லைட்ல எடுத்திருக்காங்க. அதனால அவருக்கு அந்த ஹை ஸ்பீட் ஃபிலிம்னு. அப்புறம் மறுநாள் கிளம்புற நான் தான் போனேன். அது கொடாக் ஈஸ்வரன் சொல்லிட்டு அவர் இதில் இருந்தார். அவரோட பையன் தான் ராஜு ஈஸ்வரன் சொல்லிட்டு இந்த என்ன மாரிச்சன் ஒரு சீரியல் எடுத்தேன் சன் டிவியில், ரொம்ப பிரமாதம்.
மாயாவி மாதிரி.
மாயாவி மாரிச்சன், ராஜு ஈஸ்வரன் அவ அப்பா தான்.
ஆ, Okay okay okay.
அவங்க வந்து ஈஸ்வரன் அவர் வீட்டுக்கு போயிட்டு குடம்பாக்கம் சைடில் எங்கேயோ இருந்தார். அப்போ அவர் அழைச்சிட்டு வந்து காலம்பரம் 6 மணிக்கு வந்து இதில் மவுண்ட் ரோட் பக்கத்தில் அந்த ஆஃபீஸு, அப்போ கொடாக் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு 6-7 ரோல் ஹை ஸ்பீட் ஃபிலிம் எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் மறுநாள் நடந்தது அந்த ஷூட்.
சரி,
இவங்க பிளானிங் தான் சார் இல்லை, பிளானிங் இல்லாதனால பிரச்சனை வந்தது. அதுவும் வந்து டிமாண்டான ப்ராடக்ட் நீங்கள் வந்து கேட்கும் போது கிடைக்காதது, அதுதான் இதுன்னு.
நீண்ட நாளா மனசுக்குள்ள இருந்த அந்த கேள்வி இன்னைக்கு விட தெரிஞ்சது.
இல்லை அது அவர் சொன்னார், நானும் பதில் சொல்லிட்டேன். அவர் வந்து அவரோட ஆதங்கம், ஏன்னா அவர் வந்து ஒரு நடிகருக்கு உண்டான அந்த ஆதங்கம் என்றைக்குமே இருக்கு. ஏன்னா தான் பண்ற இப்போ ஒரு இது வந்து அது அமையாது, அடுத்த நிமிஷம் அது வந்து டைல்யூட் ஆகலாம், அல்லது அந்த மாதிரி இது பண்ண
ஆமாம் சார், அது வந்து ஒரு அவர் ரிகர்சல்லாம் பண்ணி அந்த மூடை செட் பண்ணிருப்பார்.
பண்ணிட்டு அவரை வந்து அப்ப இருக்கிற ஒரு மைண்டு, அப்ப இருந்த ஒரு ஒரு ஃப்ளோ இருக்கு பார்த்தீங்களா, அப்போ வந்து அந்த எனர்ஜி அந்த ஃப்ளோவில் இன் பெட்டரா பண்ணிருக்கலாம்.
ஆனால் ரெண்டாவது நாள் நீங்கள் ஹை ஸ்பீட் கொடுத்ததுக்கப்புறம் அதை விட டபுள் the time perform பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் நேஷனல் அவார்டே கொடுத்துருக்காங்க.
இல்லை அது அவர் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் ஒன்னே ஒன்று, அவர் அப்போ என்ன மைண்டில் நினைச்சிருந்தார், முதல் நாள் என்ன மைண்டில் வச்சிருந்தாரு, அடுத்த நாள் என்ன பண்ணு, அது வந்து ஒவ்வொருத்தரோட ஆர்டிஸ்டோட இது. பட் எங்களை பொறுத்தவரையில் என்னன்னா, எங்களுக்கு வந்து இவங்க ஒரு ஏகப்பட்ட ஷார்ட்ஸை எடுத்துட்டாங்க, எடுத்துட்டு அதை யூஸ் பண்ணிட்டாங்க. அப்படிங்கிற போது எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் இது வந்து இது ஒன்லி திங் is availability இல்லை. அவைலபிலிட்டி இல்லாத சமயத்தில் என்னத்தை பண்ண முடியும்? யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க ஆனால் ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாரு. ஃபுல்லாக ஹை ஸ்பீடுக்கு எவ்வளோ ரோல் கொடுத்தாரு சார், 70,000 ரோல் கொடுத்துருக்காரு சார் எங்களுக்கு.
கிரேட். கொடாக் ஸ்ரீனிவாசன், கொடாக் ஈஸ்வரன்.
கொடாக் ஈஸ்வரன் அவ்வளோ ரோல் கொடுத்துருக்காரு. பட் அதெல்லாம் பாராட்டணும். அதெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும்? பணம் கொடுத்தோம், இது கொடுத்தோம். பட் எல்லாருக்கும் அவ்வளோ ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழ்லேயே ஒரு 70 ப்ரொடியூசர்ஸு, ஆந்திரா எடுத்தோம்னா 100 ப்ரொடியூசர்ஸு, மலையாளம் எடுத்தீங்கன்னா இவ்வளவு, இதை தவிர ஹிந்தி படம் அவன் எடுத்துக்கிட்டா ஒரு 400 ப்ரொடியூசர்ஸ் நடுவில் நாயகனுக்கு மட்டும் <laughs> எப்படி தர முடியும் சொல்லுங்க? ஹை ஸ்பீட் ஃபிலிம் அது கஷ்டம் அது. அதனால இது வந்து அவர் சொன்னார், அது பதில் சொல்லிட்டோம், அதெல்லாம் ஒரு இது இல்லை. எங்களுக்கு மெயின் ப்ராப்ளம் நாயகனில் வந்த problem only because of censor, அதுதான் எங்களுக்கு பெரிய இது பண்ணுது. மற்றபடி ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ் இருந்தது. We can அது வந்து எங்களுக்கு ஈஸியாக இருந்தது, அது we can அதை மேனேஜ் பண்ணலாங்கிற இதில் இருந்தது. ஏன்னா we had a support. எங்களுக்கு மெயின் சப்போர்ட் வந்து இந்த கிரசன்ட் மூவிஸ் பாய் இருந்தாங்க.
ஓகே,
அதனால் எங்களுக்கு சினிமா எடுக்கிற சமயத்தில் எங்களுக்கு அவங்க தான் வந்து எங்களுக்கு பெரிய ஸ்ட்ரென்த்து.
that's great. ஏன்னா
அதுக்கப்புறம் நாங்கள் கதாநாயகன் எடுத்தோம், வாய்க்கொழுப்பு எடுத்தோம், சின்ன சின்ன செய்ய ஆசைகள் எடுத்தோம், எதிர்காற்று எடுத்தோம், நிறைய படங்கள் எடுத்தோம். 7-8 படங்கள் 10 படங்கள் எடுத்தோம்.
ஓகே,
ராஜபாண்டி மட்டும் எடுத்தோம்னா அதுக்கப்புறம் அவரால் பண்ண முடியல, ஒரு 2-3 ஏரியா வாங்கினாங்க. இப்படி தான் பண்ணோம். எங்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், அப்புறம் கமலா, இது இவங்கெல்லாம் சப்போர்ட் இருந்ததுனால we were able to do movies.
Lots of things. ஆனால் நாயகன்கிற அந்த ஒரு படம், அந்த ஒரு படத்தை முக்தா ஃபிலிம்ஸ் எடுத்த அந்த ஒரு விதம், how it was shot, எப்படி அந்த டெக்னீஷியன்ஸ், எப்படி சம்பளம் கொடுத்தோம், எப்படி சென்சார், எப்படி ரிலீஸு, நடுவில் இருந்த அந்த சர்ச்சைகள், நிறைய இடத்துல பேசின ஒரு சில விஷயங்கள், அதாவது இந்த ஃபிலிம் ரோல் தரலைங்கிறதோ, இல்லை அந்த படத்துடைய ஃபுட்டேஜ் வந்து இவ்வளோ தூரம் இருந்ததுங்கிறதோ, அதை பற்றி எங்கள்கிட்ட இவ்வளோ தூரம் பயங்கர டீட்டெயிலான ஒரு ஷேர் பண்ணீங்க. அதுவே எனக்கு வந்து ஒரு பெரிய ஜேர்னி மாதிரி, மாபெரும் ஜேர்னி. அந்த ஒரு படங்கிறதே ஒரு பெரிய மிகப்பெரிய ஜேர்னி மாதிரி இருந்தது.
ஆமாம்,
ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் பேசணும் முக்தா ஃபிலிம்ஸ் பற்றி.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.